அடுத்ததாக கணிப்பொறி கல்வியிலே மகரிஷி பள்ளி எப்பொழுது கல்வியால் சேவை செய்கிறதோ, கணிப்பொறி துறையில் காரைக்குடியிலேயே புகழ்பெற்று விளங்கி பல ஆயிரம் மாணவர்களை உருவாக்கிய என்னுடைய மூத்த சகோதரி ஆர் எம் முத்தாள், தெய்வ திரு ராமையா அவர்களின் புதல்வர் R M Venkatachalam, R M Palaniappan, Aptech W software இருவரும் இன்று காரைக்குடியிலேயே முன்னணி நிறுவனமாக கணிப்பொறி துறையில் காலூன்றியிருக்கிறார்கள். அவர்கள் சேவை உலகளாவிய சேவையாக இன்று உயர்ந்திருக்கிறது. அதில் வெங்கடாச்சலம் அவர்கள் இந்த ஆண்டு மட்டுமல்ல, தொடர்ந்து காவடி எடுத்து வருகிறார். அவர்கள் சேவை மேலும் மேலும் தொடர வேண்டும். அவர்கள் பணி இருவரும் சேர்ந்து இன்னும் பல ஆன்மீக இன்னும் பல சேவைகள் செய்து கல்வியால் மக்களுக்கு உதவ வேண்டும் என்று அவர்கள் துணைவியார் இருவரோடு இந்த விருது பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்கள் பணி மேலும் மேலும் உயர வேண்டும். அவர்களுக்கு நம் மன்றத்தின் சார்பில் கணிப்பொறி கல்வி வேந்தர்கள் என்ற விருதினை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அது என்ன பெருமை என்றால், அவர்கள் கணிப்பொறி மையத்தை முன்னாள் துணைவேந்தர் ராமசாமி அவர்களும் என் தந்தையார் மகாகவி டாக்டர் அரசி அவர்களும் தான் பெரியார் சிலையை துவக்கி வைத்தார்கள். அவர்கள் படிப்படியாக முன்னேறி இந்த சொந்த கட்டிடத்தில் பணி செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு பலத்த கரவொலியிடும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கணிப்பொறி கல்வியில் வல்லுநர்கள், காரைக்குடி ஆப்டெக் நிறுவனர்கள், கனிவுடை அண்ணன் தம்பியர்கள், கல்லு பட்டியைச் சேர்ந்தவர்கள். கணிப்பொறி சேவைக்கு முருகனவன், கணிப்பொறி கல்வி வேந்தர்களாம் இனிய விருதை வழங்குகிறார். இருவரும் வாழிய பல்லாண்டு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி வந்து இன்றைக்கு வியாபாரம் ஆகி கொண்டிருக்கிற நிலையில கல்விக்காக சில பேர் வந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இவர்களுடைய காரை கல்லுப்பட்டியில் பிறந்து காரைக்குடிக்கு பெருமை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. காரைக்குடிக்கு உள்ள பெருமையில இவருடைய நிறுவனமும் ஒன்று. அந்த வகையில இன்றைக்கு வந்து இந்த விருதானது அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும்.